அனைவருக்கும் வணக்கம். சிவகாமி அம்மையாரின் பேட்டி. காமராஜர் அப்போது தமிழக முதல்வராக இருந்த சமயம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இரண்டாம் நாள் ஆனந்த விகடன் சிவகாமி அம்மையாரை பேட்டி எடுத்தது. அந்த பேட்டி பின்வருமாறு. அது சின்னஞ்சிறு வீடு. தமிழகத்தின் முதலமைச்சர் அந்த வீட்டில்தான் வளர்ந்தார் என்றால் யாருமே அதனை நம்ப இயலாது. அவ்வளவு எளிமையான வீடு. அங்கே கட்டிலில் ஒரு மூதாட்டி படுத்து கொண்டிருந்தார். சுவரெங்கும் தேசபக்தர்களின் படங்கள். பத்திரிகை நிருபர்களை கண்ட மாத்திரத்தில் இன்முகத்துடன் வரவேற்றார் அந்த மூதாட்டி. பத்திரிகை நண்பர்கள் தாங்களாகவே தங்களை அறிமுகம் செய்துவிட்டு அந்த மூதாட்டியிடம் பேசத் தொடங்கினார்கள். கேள்வி: பெருந்தலைவரை பெற்றெடுத்த அவரது தாயார் நீங்கள்தானே? அம்மையார் சொன்ன பதில்: ஆம், அந்த ரத்தினத்தை நான் தான் பெற்றெடுத்தேன். கேள்வி: அவசியம் பெருந்தலைவரை பற்றி தாங்கள் எங்களிடம் ஏதேனும் சொல்ல வேண்டும். அம்மையார் சொன்ன பதில்: நான் என்னையா சொல்றது, அதான் ஊரே அவனை புகழ்கிறதே. கேள்வி: நீங்கள் சென்னைக்கு சென்று மகனுடன் இருப்பதில்லையா? அம்மையார் சொன்ன பதில்: அவர் முதலமைச்சராகி எட்டு வருஷம் ஆச்சு. இதுவரையில் நான் அங்கே ஐந்து முறைதான் போய் வந்திருக்கிறேன். கேள்வி: அப்படி பெருந்தலைவரை பார்க்க செல்லும் நீங்கள் மாத கணக்கில் இருந்தது உண்டா? அம்மையார் சொன்ன பதில்: அட, அங்கே தங்குறதாவது ஒன்னாவது. போன உடனேயே என்னை ஊருக்கு அனுப்பதான் பார்ப்பான். அதற்கு மேல் நான் எங்கேயாவது போக வேண்டும் என்று விரும்பினால் போயிட்டு வா, ஆனால் இங்கே வந்தவுடன் உடனே இங்கிருந்து விருதுநகர் சென்று விட வேண்டும் என்பான். கேள்வி: மற்றபடி ஐயா உங்களை வந்து இங்கே பார்ப்பாரா? அம்மையார் சொன்ன பதில்: ம், ஆறு மாசத்துக்கு ஒருக்கா வருவான். வாசல்படி ஏறி உள்ளே வந்தவன், அம்மா நீ சௌக்கியமா என்று கேட்பான். அவ்வளவுதான். அப்படியே திரும்பி அப்படியே போய்விடுவான். அவனுக்கு ஏது நேரம்? கேள்வி: உங்களுக்கு தலைவர் ஏதேனும் உதவி பணம் அனுப்புவாரா? அம்மையார் சொன்ன பதில்: மாதம் நூற்றி இருபது ரூபாய் அனுப்புவான். அது கூட பொடிக்கடை தனக்கோடி நாடர் மூலமாகத்தான் அந்த பணமும் வந்து சேரும். அம்மையார் ஒரு கட்டத்தில் மிகவும் மூச்சு வாங்கினார். அவரால் சரியாக பேசக்கூட முடியவில்லை. அத்துடன் அம்மையார் மேலும் தொடர்ந்தார். நூற்றி இருபது ரூபாய் எனக்கு பத்தாது. அதில் தண்ணீர் வரியே பதிமூணு ரூபாய் கட்டுறேன். எனக்கு ஒரு மகள். அவளுக்கு புருஷன் இறந்து போயிட்டாரு. அவள் பிள்ளைகள் இரண்டும் வேலை வெட்டி இல்லாமல் இருக்காங்க. காமராசோ சிபாரிசு என்றாலே எரிஞ்சு விழுவான். அத்துடன் மாதம் நூற்றி இருபது ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா தரமாட்டான். நானும் இப்போதெல்லாம் கேட்கறதில்ல, பேசாமல் இருந்துடுவேன். சில சமயங்களில் அவன் சொல்கிறது கூட சரிதானே என்று படும். இதோ ரேஷன் கடையில் கேப்பையும் கம்பும் போடுறாங்க. ஒரு முறை காமராசு வீட்டுக்கு வந்திருந்தான். அவனிடத்தை, ஏன்பா கேப்பையும் கம்பும் சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு, நெல்லு சோறு போடக்கூடாதா என்று கேட்டேன். நெல்லு பேச்சு பேசக்கூடாது, எல்லாருக்கும் எதுவோ அதுதான் உனக்கும், ஊருக்கு ஒரு நியாயம் உனக்கு ஒரு நியாயமா என்று கேட்டான். நானும் நியாயந்தானே. அத்தோடு அவனிடத்தை நெல்லு பேச்சை பேசுறதை விட்டுட்டேன். கேள்வி: அம்மா, இந்த வீடு எப்போ கட்டுனது?
அம்மையார் சொன்ன பதில், இதுவா என்னுடைய மகன் பிறப்பதற்கு முன்னாலேயே கட்டியது. என்னுடைய இருபத்தஞ்சி வயசில் அவர் காமராஜரின் தந்தை இறந்துட்டாரு. கொஞ்சம் சொத்து இருந்தது, நிலமெல்லாம் இருந்தது. அப்போ வெள்ளைக்காரங்க ஆண்ட சமயத்தில் என்னுடைய பிள்ளை மேலே பொய் வழக்கு போட்டாங்க. அதுக்கு எல்லாம் சொத்தையும் விற்று தான் நான் கேஸ் நடத்தினோம். இப்போ பெருசாக சொத்துன்னு எனக்கு எதுவும் இல்லை, இந்த வீடு மட்டும்தான் மிச்சம். கேள்வி, தலைவர் ஏன் படிப்பை விட்டார்? அம்மையார் சொன்ன பதில், எட்டு வரைக்கும் படித்தான், அதுக்கப்புறம் அவனுக்கு படிக்க பிடிக்கல. எனக்கும் உண்மையில் அவனை படிக்க வைக்க முடியல. வீட்டில் தங்க மாட்டான், தலை முழுக வரமாட்டான், பாடா படுத்துவான். ஊரெங்கும் மழை பெய்யும், அப்போ கூட வீட்டில் இருக்க மாட்டான். வலை போட்டு தேடினாலும் அகப்பட மாட்டான். ஆனால் அப்போ கூட அவன் வியாதி தலைவலி என்றெல்லாம் படுத்ததே இல்லை. ரொம்ப கோபக்காரன். ஆனால் இப்போ இப்போ அந்த கோபம் எங்கே போச்சுன்னே தெரியல. ஆனால் ரொம்ப நல்லவன், எதையும் சரியாக தான் சொல்லுவான், சரியானதை தான் பேசுவான். படிப்பு என்ன படிப்பு, இப்போ இப்போ அவன் பேசுகிற விஷயம்லாம் அம்புட்டு அறிவாக இருக்குது. அதோ இருக்காரே முருகன், அவர் தான் அவனுக்கு இவ்வளோ அறிவு கொடுத்துருக்கணும் என்று சொல்லி முடிக்கும்போது அந்த அம்மா முகத்தில் அப்படி ஒரு பெருமை, மகிழ்ச்சி தாண்டவமாடியது. கேள்வி, அம்மா அவர் படிக்காட்டாலும் அவரால் இன்னைக்கு பல பேர் படிக்கிறாங்க, அது உங்களுக்கு பெருமை தானே? அம்மையார் சொன்ன பதில், இல்லையா பின்ன, இந்த கையால் தான் அவனை தாளாட்டுன சீராட்டுன. அப்போது தனது மாணிக்க கரங்களை பெருமையுடன் பார்த்து கொண்டார் அந்த அன்னை. கேள்வி, நேரு இங்கே வந்த சமயத்து உங்களை பார்த்தாராமே, என்ன சொன்னார்? அம்மையார் சொன்ன பதில், அவங்க பாஷை எனக்கு என்ன புரிய போகுது, என்னிடத்தில் என்னவோ சொன்னார், வேற என்ன சொல்லியிருப்பாரு? இப்படி ஒரு மகனை பெற்றெடுத்து நீங்கள் பாக்கியசாலின்னு தான் சொல்லியிருப்பார். கேள்வி, உங்களது ஆசை? அம்மையார் சொன்ன பதில், பெருசாக ஒன்றும் இல்லை, ஒரு நல்ல மகனை பெற்று நாட்டுக்கு கொடுத்துட்டேன். அவன் இன்னும் நீண்ட காலம் வாழணும், இந்த நாட்டுக்கு மேலும் மேலும் பல சேவைகள் செய்யணும். துறவி ஆகிவிட்ட பட்டினத்தடிகளை அவரது தாய் துறந்து விட்டது போல நானும் எனது மகனை இந்த நாட்டுக்காக துறந்து விட்டு நிற்கிறேன் என்று கூறி கண் கலங்கினார். இறுதியாக பத்திரிகையாளர்கள், அம்மா நீங்கள் நிச்சயம் பாக்கியசாலிதான், உங்களை வணங்குகிறோம். இப்படி ஒரு மகனை பெற்றதற்கு நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும். தயவு செய்து கண் கலங்காதீர்கள், நாங்கள் விடைபெறுகிறோம், ஆசீர்வதியுங்கள் என்று கூறி புறப்பட்டனர். செல்லும் வழியில் அந்த பத்திரிகையாளர்கள், அந்த அம்மா சொல்வது உண்மைதானே, தவமிருந்து பெற்ற ஒரே மகன், அவரை நாட்டுக்கு கொடுத்துவிட்டு அவர்கள் தனிமையில் வாடி கிடக்கிறார் என்றபடி கூறி வருந்தினர். நன்றி, வணக்கம். தொடரும்.